ஹலோ எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் உங்க ஆர்ஜே ஸ்னேகா பேசிட்டு இருக்கேன். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் எலும்பு மூட்டு மற்றும் தண்டுவடம் நரம்பு சிகிச்சை நிபுணர் டாக்டர் கன்னியப்பன் நஞ்சையன் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. டாக்டர், இன்னைக்கு கழுத்து வலி அப்படின்றது பெரும்பாலும் நம்மளால கேள்விப்பட முடியுது. கழுத்து வலி அதிகமா இருக்க என்ன காரணம்?
ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் கன்னியப்பன் நஞ்சையன் பேசுறேன். நான் கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில எலும்பு மூட்டு மற்றும் தண்டுவடம் நரம்பு சிகிச்சை நிபுணராக இருக்கேன். கழுத்து மற்றும் முதுகுல உள்ள எலும்புகளுக்கு நடுவுல உள்ள திசு தான் டிஸ்க் அப்படின்னு சொல்றோம். இதோட நடுப்பகுதி ஜெல்லி போலையும் சுத்தி உள்ள பகுதி நார் திசுவாலையும் ஆனது. எலும்புகளுக்கு நடுவே உராய்வு மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காக இயற்கையாக படைக்கப்பட்டதுதான் இந்த டிஸ்க் எனப்படும் திசு. வயதாகும் போது இதில் உள்ள நீர் சத்து குறைஞ்சு ப்ரொலாப்ஸ் ஏற்பட உருவாகும். நார் திசு வெடிப்பு ஏற்பட்டு ஜெல்லி போல உள்ள திசு பின்புறம் அல்லது பக்கவாட்டுல நகர்றதை தான் டிஸ்ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்றோம். இது டிஸ்ப்ரொலாப்ஸ் பல காரணங்கள்னால வருது. குறிப்பா ஒரு காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்க, அதிகமா பளு தூக்கி வேலை செய்யறவங்க, அதிக நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து வேலை செய்யறவங்க, கழுத்து முதுகு எலும்பு நோய் கிருமி பாதிப்பு உள்ளவங்க, கழுத்து முதுகு எலும்பு இடையே உள்ள மூட்டு தேய்மானம் உள்ளவங்களுக்கு இது அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிகுறிகள் என்னன்னா கழுத்து அல்லது முதுகுல ஏற்படுற வலி, கழுத்துல இருந்து கைகளுக்கு பரவுற வலி, முதுகுல இருந்து கால்களுக்கு பரவுற வலி, கை மற்றும் கால்கள்ல உணர்ச்சி வேறுபாடு மற்றும் பலக்குறைவு, சிறுநீர் மற்றும் மலம் கழித்தலில் பிரச்சனைகள் உருவாகிறது முதலியன இந்த பிரச்சனையோட அறிகுறிகள். தொடர்ந்து உருவாகிற வலி, சுயமா நாம தினமும் செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியாம போறது, இரவுல சீரா வலியால தூக்கம் இல்லாம போறது, கை கால்கள்ல பலக்குறைவு ஏற்படுறது, சிறுநீர் மற்றும் மலம் கழித்தல்ல பிரச்சனைகள் உருவானா உடனடியா நீங்க பயிற்சி பெற்ற தண்டுவட நரம்பு சிகிச்சை நிபுணரை பார்க்கணும். டிஸ்ப்ரொலாப்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்கா அப்படின்னு நம்ம தீர்மானமா தெரிஞ்சுக்கொள்றதுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் அவசியம். இதன் மூலியமா எந்த இடத்துல ப்ரொலாப்ஸ் உள்ளது, எவ்வளவு பெரிய ப்ரொலாப்ஸ் உள்ளது, நரம்பு அழுத்தத்தின் தீவிரம் முதலியன பற்றி தெரிஞ்சுக்கணும். அது டிஸ்ப்ரொலாப்ஸ் பெருசா இருந்து நரம்பு அழுத்தமும் தீவிரமா இருந்துச்சுன்னா அறுவை சிகிச்சை அவசியம். சிகிச்சையின் போது விலகி உள்ள ஜவ்வு பகுதி மட்டும்தான் வெளியில எடுக்கப்பட்டு நரம்பு அழுத்தம் விடுவிக்கப்படும். இதுல தேவைப்படும் போது மைக்ரோஸ்கோப் அல்லது எண்டோஸ்கோப் முறையில சிகிச்சை செய்து கொள்வது பாதுகாப்பானது. இதன் மூலியமா சிகிச்சை முடிஞ்சு மீண்டு வரும் காலத்தையும் குறைக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. இந்த பிரச்சனையோட ஆரம்ப நிலையில மாத்திரை அல்லது ஊசி மூலியமா மருந்து எடுப்பதன் மூலியமா பெல்ட் அல்லது காலர் அணிஞ்சு நெக் கேர் அல்லது பேக் கேர் எடுத்துக்கிறது மூலியமா பிரச்சனையோட தீவிரத்தை குறைச்சிக்கலாம். அதிக நேரம் தொடர்ந்து ஒரே பொசிஷன்ல அமர்ந்து இருக்கிறத தவிர்த்துக்கணும். இடையிடையே கழுத்து மற்றும் முதுகு பகுதியை ஸ்ட்ரெச் செஞ்சுக்கணும். உடல் பருமன் இருந்தா அந்த பருமனை குறைச்சிக்கணும். மருத்துவர் கூறிய கழுத்து மற்றும் முதுகு பகுதியில முறையா வாழ்நாள் முழுவதும் பயிற்சி எடுத்துக்கணும். உட்கார்ந்து இருக்கும்போது முதுகு நேரா உட்கார்ந்து இருக்கிறது, அப்புறம் கழுத்து மற்றும் முதுகு சப்போர்ட் உறுதியா இருக்கிற சேர்ல உட்கார்ந்துக்கிறது, நீண்ட நேரம் நிற்கும் போது பாதங்களுக்கு சிறிய உயரம் உள்ள ஃபுட்ஸ்டூல் பயன்படுத்திக்கிறது, அதிக பளு தூக்கும் போது மற்றும் கீழே குனிஞ்சு பொருள் எடுக்கும் போது முழங்கால் மூட்டை மடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலியமா இதை மீண்டும் வராம தவிர்த்துக்க முடியும். உணவுல கால்சியம் சத்து மற்றும் கொலேஜன் சத்து அதிகமா இருக்கிற எந்த உணவுமே நல்லதுதான். குறிப்பா கீரைகள், பழங்கள் எடுத்துக்கலாம். விலையும் பேரிச்சம்பழம், சீத்தாப்பழம், முருங்கைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்காய், பிரண்டை, முட்டை, மீன் இவற்றை எடுத்துக்கிறதன் மூலியமா திருப்பி வராம நம்ம வந்து உணவு மூலியமா தடுத்துக்கலாம். வாரத்துக்கு 3 நாள் மேலே கூறப்பட்ட உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அப்புறம் உட்காரும் போது, நிற்கும் போது, நடக்கும்போது இருக்கிற அந்த அட்வைசஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். நேரா உட்கார்றது, சிஸ்டம் அல்லது லேப்டாப்ல ஒர்க் பண்ணும்போது கண் அளவுல ஸ்க்ரீன் ஹைட் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்புறம் ரொம்ப நேரம் குனிஞ்சு மொபைல் பார்க்கறது பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலியமா நீங்க வராமலே தடுத்துக்கலாம். ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு நன்றி. Thank you.
நன்றி டாக்டர். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. ஹலோ.